8 கோடி தமிழ் நெஞ்சங்களிலே நீக்கமற நிறைந்திருக்கிற தமிழ்நாட்டினுடைய ஈடு இணையற்ற முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள், நம்முடைய குடும்பத் தலைவர், திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தினுடைய தலைவர், மார்ச் 1ஆம் நாள் எடுத்துக்கொண்ட அந்த உறுதிமொழி, தாய்மொழி தமிழையும் தமிழ் இனத்தையும் காக்கிற உறுதிமொழி என்ற அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி. அந்த உறுதிமொழியை இன்றைக்கு இந்த மேடையில் இருந்து இந்த பகுதிவாழ் பெருமக்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு, அந்த உறுதிமொழியை படிக்க நீங்களும் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு, தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுவே ஒரே இலக்கு. நன்றி, நன்றி. அன்பு பெரியவர்களா, இந்த உறுதிமொழிதான் எதிர்காலத்தில் இந்த இனத்தையும் மொழியும் காக்கிற உறுதிமொழி. இந்த உறுதிமொழிதான் தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்பு கவசம். தமிழன் இயற்கையிலேயே போராளியாக பிறந்தவன், இயற்கையிலேயே போர்க்குணம் கொண்டவன். தன் தாய் மீதும் மொழி மீதும் இனத்தின் மீதும் தொடுக்கிற எந்த தாக்குதலையும் ஏற்றுக்கொள்ளாதவன். அந்த உறுதிப்பாடுதான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையில அருமை நண்பர் மதிமாறன் இங்கே எடுத்து சொன்னாரே, தெளிவாகவும் திட்பமாகவும் தனக்கே உரிய முறையில அந்த போர்க்குணம்தான் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு அதிகம் தேவை.
தமிழ்நாடு என்றைக்கும் இப்படிப்பட்ட தாக்குதலை, தொடர் தாக்குதலை, பலமுனை தாக்குதலை, மொழி தாக்குதலை, நிதி தாக்குதலை, உரிமை தாக்குதலை என்றைக்கும் வரலாற்றிலே சந்தித்தது கிடையாது. அந்த அளவிற்கு இன்றைக்கு ஆளுகிற ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தமிழ்நாட்டுக்கென்று ஒரு அவசர கால சட்டத்தை, எழுதப்படாத சட்டத்தை, அறிவிக்காத சட்டத்தை, அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி என்று சொல்லுவான், அந்த அவசர சட்டத்தை இன்றைக்கு பிரயோகித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொன்னார், எந்தெந்த வகையிலெல்லாம் தமிழன் பாதிக்கப்படுகிறான் என்று சொல்லி மொழிப்போரை பற்றி பேசினார். இது வரலாறு. அதை புரிந்து கொண்டிருக்கிற மைய அரசுதான் இன்றைக்கு லாவகமாக இந்தி என்று சொல்லாமல் மும்மொழி என்று சொல்லுகிறான். இந்தி என்று சொன்னால் உன்னை தாக்கும் என்ற காரணத்தினால மும்மொழி என்கிறான். இந்தியை புறவாசலிலே திணிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம் தான் இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசினுடைய திட்டம். நண்பர்களே, ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மொழியை அழித்து விட்டால் போதும், அந்த இனத்தை அழித்து விடலாம். அதுதான் நாக்பூரினுடைய நாசக்கார திட்டம் என்று தலைவர் தளபதி சொன்னார். அதிலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உறுதிமொழி. நண்பர் மதி பேசுகிற பொழுது சொன்னாரே, தன்னுடைய இளமை கால பள்ளி படிப்பை ஆங்கிலத்திலே தேர்ச்சி பெற முடியவில்லை என்று சொன்னார். இன்றைக்கு இந்த காரணம்தான் மும்மொழி கொள்கைதான். மும்மொழி கொள்கையை கடைபிடிக்கிற இந்தியாவிலே இருக்கிற மாநிலங்களில 2020ஆம் ஆண்டிலே இருந்து 25ஆம் ஆண்டு வரை இந்த 4 ஆண்டுகளிலே 1 கோடி பிஞ்சு குழந்தைகள் பள்ளியிலே இருந்து பள்ளி படிப்பை நிறுத்தி இருக்கின்றன. ஒன்றிய அரசு மறுக்குமா? இது நான் சொல்லவில்லை. அவர் சொன்னாரே, தமிழை படித்தேன், அதிக மதிப்பெண் பெற்றேன், ஆங்கிலம் படிக்க முடியவில்லை, கஷ்டப்பட்டு படித்தேன் என்று சொன்னார். அந்த குழந்தைகள் தமிழையும் படிக்க வேண்டும், ஆங்கிலத்தையும் படிக்க வேண்டும், மூன்றாவது மொழியும் படிக்க வேண்டும் என்ற நிபந்தனை தான் இன்றைக்கு 1 கோடி பிஞ்சுகள், கிட்டத்தட்ட பீகாரிலே மட்டும் 26% குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதை நிறுத்திவிட்டன. காரணம் புதிய கல்விக் கொள்கை.
இந்த நாசக்கார புதிய கல்விக் கொள்கை மூன்றாம் வகுப்பிலும் அவன் தேர்ச்சி பெற வேண்டும். அந்த பிஞ்சு மனதிலே நஞ்சை வார்க்கிறான். மூன்றாவது வகுப்பிலே அவன் தேர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அவர் சொன்னது போல ஆங்கிலத்திலே அல்லது மூன்றாவது மொழியிலே அவனால் தேர்ச்சி பெற முடியவில்லை. ஆகவே பள்ளிக்கு செல்லாமல் நிறுத்தி கொண்டான். ஐந்தாம் வகுப்பிலே மீண்டும் தேர்ச்சி பெற வேண்டும். அப்பொழுதுதான் அவன் ஆறாம் வகுப்பு போக முடியும். எட்டாம் வகுப்பிலே தேர வேண்டும். அப்பொழுதுதான் அவன் ஒன்பதாம் வகுப்பு போக முடியும். இடையிலே ஒரு பகுதி அல்லது ஒரு பாடத்திட்டம் தனியாக எழுத முடியாது. எதற்காக தெரியுமா? நாக்பூரின் நாசக்கார திட்டம் என்று சொன்னேனே, அதைத்தான் அவர் மூதறிஞர் ராஜா அந்த குலக்கல்வியை சொன்னார். மூன்றாம் வகுப்பிலே நீ தேரவில்லை என்றால் இந்த 1 கோடி பிள்ளைகள் எங்கே போகும்? தச்சு வேலை செய்பவன் தச்சு வேலைக்கு போவான், குலாளன் மண்பாண்டத்திற்கு போவான். அதை போல அவனுடைய தொழிலுக்கு போக வேண்டும் என்பதுதான் அவனுடைய அடிப்படை கொள்கை. அந்த குலக்கல்வி, அதை செம்மைப்படுத்துவதற்குத்தான் இந்த புதிய கல்விக் கொள்கை. நண்பர்களா, பாஸ் பண்ணலாம் அவன் போக முடியாது. இன்னும் பட்டத்தில் என்ன செய்கிறான் தெரியுமா? நாங்களெல்லாம் பட்டம் படிக்கிற பொழுது முத வருஷத்துல 4 பேப்பர் இருந்ததுன்னா ஒரு பேப்பர்ல ஃபெயில் ஆயிட்டுன்னா ரெண்டாவது வருஷத்துல எழுதலாம். ரெண்டாவது வருஷத்துலையும் ஃபெயில் ஆனோம்னா மூணாவது வருஷத்துல எழுதலாம். மொத்தம் 4, அதுக்கப்புறம் ஒரு 5 பேப்பர், 9 பேப்பரையும் மூணாவது வருஷத்துல எழுதலாம். இன்னைக்கு நீ ஒரு பேப்பர் ஃபெயில் ஆனாலும் அந்த ஒன்னாவது வருஷத்தோட நின்னுக்க வேண்டியதுதான். ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பான், புதிய கல்விக் கொள்கை. ரெண்டாவது வருஷம் நின்னாலும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பான். மூணாவது வருஷத்துல ஃபெயில் ஆனேன்னா ஒரு டிகிரி கொடுப்பான். ஆனா பட்டம் பெறுவதற்கு 4 வருஷம் படிடா, அப்பதான் உனக்கு ஹானர்ஸ் கொடுப்பேங்கிறான். சொன்னானே, சூத்திரனுக்கு படிப்பதற்கு கல்வி இதற்கு அவன் கல்வி பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், படிக்க வேண்டும் என்று கேட்டால் நாக்கிலே சூடுவை என்று சொன்னானே, அந்த கொள்கையை புகுத்துவதற்குரிய மறைமுக திட்டம் இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டம் நண்பர்களே. ஆகவேதான் தமிழ்நாடு போராடுகிறது, எதிர்க்கிறது. தெளிவா சொன்னாரு. அவன்லாம் வரானே, எல்லாம் தமிழ் படிச்சுட்டா வந்து இங்க வேலை செய்யறான்னு. நான் உதாரணம், நானே அதற்கு உதாரணம். ஹிந்தி படிக்காமல் தான் டெல்லிக்கு போய் பட்டப்படிப்புக்கு போனேன், மேல் படிப்புக்கு போனேன், சட்டப்படிப்புக்கும் போனேன். ஹிந்தி படிக்கவில்லையே, நான் தேர்ச்சி பெற்று வரவில்லையா? ஆக ஹிந்தி படித்தால் தான், மும்மொழியை படித்தால் தான் ஒரு தேர்ச்சி பெற முடியும் என்ற அந்த மமதை, அந்த பாடு என்ன? It's a myth.
வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையே it's a failure, தோற்றிருக்கிறது. ஆகவே தான் போராடுகிறோம். தொகுதி வரையறை சொன்னாரே, மக்கள் தொகை கட்டுப்பாடு என்ன பண்ணோம்? தொடர்ந்து நாம என்னைக்கும் ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கிறவன். இயற்கையாகவே நம்ம கிட்ட கட்டுப்பாடு உண்டு. நாம் இருவர் நமக்கு இருவர்னு இருப்பான். அதுக்கப்புறம் நமக்கு இருவர் போய் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா. அதனால இவனை மக்கள் தொகை கீழே வந்துருச்சு. ஏன் தெரியுமா? இந்த பொருளாதார கொள்கை வேறு எந்த இனத்திலும் இருக்காது, நம்முடைய இனத்துல தான் இருக்கும். பாட்டன் 10 ஏக்கர் வச்சிருந்தார். என் பாட்டன் மந்தி படையாச்சு 450 ஏக்கர் வச்சிருந்தார். ஒரு ஜமீனுக்கு ஈக்குவலா நிலம் வச்சிருந்தார். அவர் 3 பிள்ளைங்க அவருக்கு. எங்க தாத்தா 3 பேர். 3 100 110 120 பிரிஞ்சுது 3 பேர்த்துக்கு. எங்க தாத்தா ஒரே பிள்ளையோட நிறுத்திக்கிட்டாரு. எங்க அப்பா மட்டும் 120 ஏக்கர் எங்கிட்ட இருக்குது. எங்க நடு தாத்தா 7 பிள்ளைகளை பெத்தாரு. 120 ஏக்கர் 20 20 போய் 18 18 போய் ஒரு ஆளுக்கு 18 தான் நின்றுச்சு. அவன் ஒவ்வொருத்தனுக்கும் 4 4 குழந்தை. இப்போ ஒவ்வொருத்தனும் 2 2 ஏக்கர் தான் வச்சிருக்கிறான். நான் இன்னும் பெரிய விவசாயியாவே இருக்கிறேன், அவன் சிறிய விவசாயியா இருக்கிறான். என் பெரிய பாட்டை பெரிய தம்பி புடையாச்சி, அவர் என்ன பண்ணாருன்னா 9 பெத்துக்கிட்டாரு. அது இன்னும் குறைஞ்சு போய் அரை ஏக்கர் 1 ஏக்கராவா போயிடுச்சு. இப்போ 3வது தலைமுறை, 4வது தலைமுறை. இந்த பொருளாதாரத்திற்கு தான் அவன் நல்லா இருக்கணும், சுபிட்சமா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது, அவன் சொத்து எங்கேயும் போயிடக்கூடாது, உடஞ்சிடக்கூடாதுன்னு தான் நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு வச்சிருந்தான் ஐயா. இது வேறு எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது, நீ நம்ம தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடியும். அதுவும் குறிப்பா கொங்கு மண்டலத்தில் அதிகம் பார்க்க முடியும். அந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டை நீ செயல்படுத்தினால் தான் பொருளாதாரத்தில் முன்னேற முடியும் என்று 70களில் இருந்த மைய அரசு சொன்ன காரணத்தினாலே தமிழ்நாடும் தென் மாநிலங்களும் முறையாக கடைபிடித்தது மக்கள் தொகை கட்டுப்பாட்டை. நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொல்லி. ஆகவே நமக்கு மக்கள் தொகை கம்மியா இருக்குது. அங்க இருக்கிறவன் யூபி, மாப்பி, ராஜஸ்தான், பீகார், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், இப்படி அந்த வடக்கிந்தியில பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த மக்கள் தொகையை கட்டுப்பாடை கொண்டுட்டு வரல. அதனால இன்னும் அவன் அந்த 24% ஆவரேஜிலே இருக்கிறான். நம்ம 12% ஆவரேஜில் இருக்கோம். நம்முடைய மக்கள் தொகை பாதியாக கட்டுப்பட்டு விட்டது. அவன் இன்னும் அதே நிலையில 70ல என்ன இருந்தானோ அதே அளவு அதை நாம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே தான் இன்றைக்கு தொகுதி பங்கீடு என்று சொல்லுவது அரசமைப்பு சட்டத்தில் மக்கள் தொகை அடிப்படையிலே தான் பிரிக்க முடியும் என்பது சட்டம். அப்படி மக்கள் தொகை அடிப்படையிலே பிரிக்க முடியும் என்று சொன்னால் நமக்கு இருக்கிற 39 தொகுதி 30 தொகுதியாக மாறுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற 80 தொகுதி 163 தொகுதியாக மாறுகிறது. நண்பர்களா, அப்படி ராஜஸ்தானிலே 40 தொகுதி, மத்திய பிரதேசத்திலே 50 தொகுதி, பீகாரிலே 78 தொகுதி என்று மாறுகிற பொழுது இங்கே இருக்கிற இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு தேவையில்லை, கர்நாடகம் தேவையில்லை, ஆந்திரா தேவையில்லை, கேரளா தேவையில்லை, எனக்கு இந்த 4 மாநிலங்களே போதும், தொகுதியை மக்கள் அடிப்படையிலே தொகை அடிப்படையிலே தான் பிரிப்பேன் என்று பிரிக்கிறான். காரணம் ஃபியூச்சர் பொலிட்டிக்கல் திங்கிங். ஆட்சியை கைப்பற்றுவதற்கு மறைமுகமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த நினைக்கிறான். இதற்காகத்தான் இந்த உறுதிமொழி எடுத்தோம். வேண்டாம், மக்கள் தொகை அடிப்படையிலே கூடாது, பொருளாதாரத்திற்கு அது மட்டுமல்ல, பொருளாதாரத்திற்கு நம்முடைய பகிர்வு என்பது அளப்பரிய பங்கு, சாதாரண பங்கு கிடையாது. உன்னுடைய வரி பணம், உன்னுடைய வேர்வை ரத்தமாக சிந்தி இருக்கிறாயே, உன் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி இருக்கிறாயே, 100 ரூபாய் மைய அரசுக்கு கொடுக்கிறாய், அவன் திருப்பி கொடுப்பது 29 ரூபாய். கர்நாடகத்துக்கு 14 ரூபாய் கொடுக்கிறான். அதே இங்கே இருக்கிற பீகாருக்கு 755 ரூபாய் கொடுக்கிறான், 100 ரூபாயை வரியாக பெற்றுக் கொண்டு. இது என்ன நியாயம்? பெம்ரு ஸ்டேட் என்று சொல்லுவான் பீகார், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான் என்று. இந்த மாநிலங்களுக்கு மட்டும் இன்றைக்கு யூபிக்கு 500 ரூபாய் கொடுக்கிறான். ஆக ஒரு ரூபாய்க்கு அவன் 5 ரூபாய் கொடுக்கிறான் வரி பகிர்வு. இந்த மோசடி தமிழ்நாட்டின் மீது தொடுக்கப்படுகிறது, எந்த காலகட்டத்திலும் இல்லை. இந்த நிதி பகிர்விலும் நாம் பின்னுக்கு தள்ளப்படுகிறோம். 25, 26ஆம் ஆண்டு மத்திய அரசினுடைய நீ செலுத்திய வரிக்கு அவன் திருப்பி கொடுத்துகிற வரி எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாட்டிற்கு வெறும் 56,000 கோடி. அதே உத்தரப்பிரதேசத்திற்கு 2,55,000 கோடி. ஐயா, இது என்ன நியாயம்? நாம் கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு 29 பைசா கொடுக்கிறான், அவன் கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு 3.5 ரூபாய் கொடுக்கிறான். நியாயமா? இதற்காகத்தான் இந்த உறுதிமொழியை ஏற்றிருக்கிறோம், இந்த நாட்டை காப்பாற்ற. இப்படிப்பட்ட தாக்குதலை தமிழ்நாடு என்றைக்கும் சந்தித்ததில்லை, எந்த காலகட்டத்திலும். தலைவர் கலைஞர் இருந்த போது கூட இல்லை, அம்மையார் ஜெயலலிதா இருந்த போது, எம்ஜிஆர் இருந்த பொழுது, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா இருந்த பொழுது, ஏன் காமராஜர் அவர்கள் இருந்த பொழுது, எந்த காலகட்டத்திலும் இவ்வளவு தாக்குதல்களை நாம் சந்தித்தது கிடையாது. இது மட்டுமா? மெக்சாம் புயல் என்று வந்தது, பேரே நுழையாது. பெஞ்சல் புயல் என்று சொன்னான், பேரே நுழையாது. தென் மாநிலங்களில் மழை வெள்ளம் ஒரே நாளிலே ஒரு வருஷத்திற்குண்டான மழை பொழிந்து தள்ளி இருக்கிறது. மொத்த இழப்பு 45,000 கோடி. கெஞ்சினோம், கதறினோம், பல உயிர்கள் நாசமாகின, பயிர்கள் நாசமாகின, டெல்டா பகுதி முழுவதும் அழிந்து போய்விட்டது. கேட்டது 45,000 கோடி. நாம் கேட்கவில்லை. இதை மைய அரசில் இருக்கிற அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு அதை தொகுத்து கொடுத்திருக்கிறான், இவ்வளவு நஷ்டம் என்று. ஆளுகிற மோடி அரசு எவ்வளவு கொடுத்தது தெரியுமா?
256 கோடி ஐயா, 45,000 கோடியிலே மனசாட்சியே இல்லாமல் 256 கோடியை கொடுத்து இவ்வளவுதான் முடியும் என்று சொன்னான். பிரதமருடைய பேரிடர் நிதி என்று சொல்லுவதில் 256 கோடி தான் 45,000 கோடி நஷ்டத்திற்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் நாம் இந்தியாவிலே தான் வாழுகிறோமா, தமிழ்நாடு இந்தியாவின் ஒரு அங்கமா என்ற கேள்வி நம்முடைய மனதிலே வருகிறது. எங்கே போய் கொண்டிருக்கிறது இந்த மாநிலம்? இது ஜனநாயகமா? தம்பி மதி சொன்னாரு, கல்வி திட்டத்திலே மும்மொழி கொள்கைக்கு நாம் கையெழுத்திடவில்லை என்ற காரணத்திற்காக 2152 கோடி ரூபாயை நிறுத்தி இருக்கிறான். சட்டம் தெரியுமா? அரசமைப்பு சட்டம் பட்ஜெட்டிலே நிதிநிலை அறிக்கையிலே ஒரு மாநிலத்திற்கு நிதி ஒதுக்கி விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த நிதியை விடுவிக்க வேண்டும். இன்னும் 2152 கோடி அந்த கல்வித்துறையிலே விடுவிக்கவில்லை. கேட்டால் நீ மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்திடவில்லை என்று எகத்தாளம் பேசுகிறானே, உன்னை நாகரிகமற்றவன் என்று பாராளுமன்றத்தில் பதிவு செய்கிறானே ஒரு அமைச்சர். ஜல் திட்டம் என்று இருக்கிறது, ஜல் சக்தி டிபார்ட்மெண்ட் நீருக்குன்னு, வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட், நீர்வளத்துறை. நம்ம ஊர்ல இந்த நங்கவள்ளியில கிராமத்தில் ஒவ்வொரு கிராமத்திலையும் சூரப்பள்ளியிலிருந்து வீரக்கல் புதூர்ல இருந்து அங்க இருக்கிற நம்ம ஜலண்டாபுரம் எல்லாத்துலேயும் நம்ம பைப் மூலியமா ஒவ்வொரு வீட்டுக்கும் கனெக்ஷன் கொடுத்துட்டோம் இப்போ தண்ணி. அதான் அந்த ஜல் சக்தி ஸ்கீமுங்கிறது. 4000 கோடி பாக்கி தமிழ்நாட்டுக்கு. இதில் ஒரு 2000 கல்வியில் 2152, இதில் ஒரு 4000 கோடி. இன்றைக்கு நாடு முழுவதும் போராடி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற 20 லட்சம் பெண்கள் இன்றைக்கு தன்னுடைய 100 நாள் வேலை வாய்ப்பிலே நிதி வழங்கவில்லை, கூலி வழங்கவில்லை, எனக்கு சம்பளம் கொடுக்கவில்லை என்று போராடி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 4034 கோடி. இது மூன்று மட்டுமே ஒரு தமிழ்நாட்டுக்கு, ஒரு நாட்டிற்கு, ஒரு மாநிலத்திற்கு 10,000 கோடி அளவிலே நிறுத்தப்பட்டது என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய தாக்கிது. இத்தனையும் சமாளித்துக் கொண்டிருக்கிறார். அதைத்தான் அவர் சொன்னார். தன்னுடைய சுட்டு விரலாலே நிர்வாகத்தை இன்றைக்கு திறம்பட செலுத்திக் கொண்டிருக்கிறாரே, ஒருவன் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறானே, தமிழகத்தை அழிவு பாதைக்கு இட்டு செல்லுகிறானே. நான் கேட்கிற ஒரே கேள்வி, மானம், வெட்கம், சூடு, சொரணை, அந்த தமிழ் உணர்வு, நான் தமிழன் என்ற நிலை இருந்தால் அவன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறான். ஈனப்பிறவிகளை கைகட்டி கொண்டு அங்கே வரிசையாக மண்டிட்டு கிடக்கிறீர்களா? பதவி ஒரு கேடா? எதற்காக இந்த நாடகம்? எதற்காக இந்த அடிமைத்தனம்? இந்த மண்ணிலே பிறந்து சூடற்று சுரலையற்று போய் கைகட்டி வாய்பொத்தி இன்றைக்கு கூட்டணிக்காக காத்து கிடக்கிறாயே. பின்னாடியே செங்கோட்டையன் ஓடுறார்.
தாக்குதல் இந்த பக்கம் ஒரு நடிகர், அவர் செய்திருக்கிற தியாகம் சொல்லில் அடங்காத ஐயா. வரலாற்றுல தமிழ்நாட்டில் இந்த பக்கம் சொன்னார், தம்பி திமுகவைத்தானே எல்லாரும் குறிவைக்கிறார் என்று. தங்கை கூட சொன்னார், காய்ந்த மரம் கல்லடிபடும் என்று சொல்லி எல்லோரும் தாக்குகிறார்களா? தாக்குபவர்கள் யார்? எடப்பாடி பழனிசாமி. நமக்கு தெரியாத அவருடைய தியாகம்? அருளை கேட்டா சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார். ஆனா எப்படி நான் அப்படி ஊறி போக முடியுது இந்த வயசுல கூட மண்டி போட்டுக்கிட்டு மண்புழு மாதிரி ஊறி ஊறி போய்? அதுதான் அவருடைய தியாகம். நான் கொச்சைப்படுத்தவில்லை. இதெல்லாம் ஒரு பிறவிகளா? இன உணர்வற்றவன், மொழி உணர்வு அற்றவன் பதவிக்காக இன்றைக்கு பயந்து கைகட்டி வாய் பொத்தி போய் நிற்கிறான் என்று சொன்னால் மானங்கட்டவர்களை, நேற்று என்ன சொன்னீர்கள்? பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்று சொன்னீர்களா? எப்பொழுதும் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என்று சொன்னார்களா? இன்றைக்கு அமித்ஷா மாநிலத்தினுடைய மத்திய ஒன்றியத்தினுடைய ஹோம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர் சொல்லுகிறார், கூட்டணி பேசி நெருங்கி கொண்டிருக்கிறது, இறுதியாக வெளியிடுவோம் என்று சொல்லுகிறாரே. என்ன சொல்லி இருக்கிறார்? பழனிசாமிய நீ ஒத்துக்கலைன்னா செங்கோட்டையன் பின்னாடியே இருக்காரு, அவரை பொதுச் செயலாளர் ஆக்கிருவோங்கிறான் ஐயா. மானம் கெட்டவர்களை, இன்னொருத்தனை பொதுச் செயலாளர் ஆக்கிருவேன்னு சொன்ன உடனே ஓடுறியே. பத்திரிக்கை பார்க்குறீங்க இல்லெல்லாம் இளைஞர்கள், தேர்தல் ஆணையத்தில் ரெட்டலை யாருக்கு சொந்தம்னு இருக்கு. பழனிசாமி பார்த்துக்கோ, ரெட்டலையை முடக்கிடுவேன். ரெண்டாவது தாக்குதல். மூணாவது தாக்குதல், உங்க அப்பா அம்மாவன் அத்தனை பேர்த்தினுடைய வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் பெட்டி நிறைய அடுக்கி வச்சிருக்கேன். உன் சம்மந்தி ராமலிங்கம் முந்தானேத்தான் வருமான வரியை விட்டு ஏய்ப்பு பண்ணேன், அதுல உன் மவனெல்லாம் மாட்டியிருக்கிறான் பார்த்துக்கையான்னு உடனே ஓடோடி போய் கைகட்டி வாய் பொத்தி இங்க போவையில சொல்றாரு. அந்த புன்னகை எப்படித்தான் வருமோ தெரியல, பூவிழி கண்ணன் புன்னகை மன்னனுக்கு. பத்திரிகைக்காரன் கேட்கிறான், ஐயா என்ன டெல்லி போகிறீர்கள்? எங்களுடைய கட்சி அலுவலகத்தை பார்வையிட போகிறேன். எப்படி இந்த நாட்டு மக்களை எப்படியெல்லாம் நம்மை மடையர்களாக நினைக்கிறார்கள் பாருங்கள் இவர்கள். ரெண்டே ஆயுதம் தான் எடுத்தான், சாதாரண சித்தனாமே. ரெண்டே பேரை வச்சுட்டு கோவாவில் ரெண்டே எம்எல்ஏ வச்சுக்கிட்டு மந்திரி சபை அமைக்கிறவன் ரெண்டே ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு அவங்கிட்ட உன் பாட்சா பழிக்கும்னா அவங்கிட்ட பழிக்காத பாட்சா யாருதுன்னு தெரியுதா? அண்ணன் தளபதியினுடைய பாட்சா தான். அவனுடைய பாட்சா அவர்கிட்ட மட்டும்தான் பழிக்கல, வேற இந்தியாவில் வேற எல்லாருக்கிட்டையும் பழிச்சு போச்சு. மிரட்டுறான் போ, என்ன மிரட்டி இருக்கான்?
உங்கள் ஊழலை எல்லாம் வெளிக்கொணருவேன், பார்த்து கொள்ளுகிறேன், அது இதுன்னு சொல்றானே. ஏய்யா, நல்ல ஆட்சி நடக்கிறது. இந்தியா டுடே என்ற பத்திரிகை என்ன நான் நடத்துறேன்னா, அண்ணன் தளபதி நடத்துறாரா இல்ல தம்பி உதயா நடத்துறாரா? இன்றைக்கும் தேர்தல் நடந்தால் 5% வாக்குகள் கடந்த தேர்தலை விட 2026 கிடைக்கும் என்று ஏகடியம் சொல்லுகிறானே, கட்டியம் கூறுகிறானே. நான் சொன்னா, இன்றைக்கு பத்திரிகையை பாருங்கள், சி ஓட்டர்ஸ் ஃபாரம் என்று மிக பிரசித்தி பெற்ற அந்த கணக்கெடுக்கக்கூடிய, துல்லியமாக எடுக்கக்கூடியவன் அவன் சொல்லுகிறான், நாளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்று சொல்லுகிறான். அண்ணன் பழனிசாமிக்கு 10% போட்டிருக்கான் அவன் கணிப்பு. அதனாலதான் இவர் போனாரு. ஐயா ஐயா நானே பொதுச் செயலாளராக இருந்துக்கிறேன், கேஸு கேஸெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஐயா, என் பையன் உன் பையன் எல்லாம் ஒன்று தானே ஐயா, நான் கூட்டணி வச்சுக்கிறேன், நீ சொல்றதெல்லாம் கேட்கிறையான்னு இன்னொரு குண்டை தூக்கி போடுறான். பன்னீரையும் சசிகலாவையும் தினகரனையும் சேர்த்திக்கணுங்கிறான். போச்சா? அவன் பாருங்க, நான் சொல்லி விட்டதெல்லாம் இவன் கேட்காம விட்டா என்ன பண்றதுன்னு இன்னைக்கு செங்கோட்டையன் கூப்பிட்டு நிர்மலா சீதாராமன் அம்மையார் கூட உட்கார வச்சுட்டான் ஐயா. அவர் பேசிட்டு இருக்கார். இல்லைன்னா உன்னை பொதுச் செயலாளர் ஆக்கிடுவேன். இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது என்ன நடக்குதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அரசியல் ஆய்வு என்பது மிக மிக முக்கியம் ஜனநாயகத்தில். தம்பி மிக அழகாக சொன்னார், ஒரு ஜனநாயகத்திலே ஆட்சிகளை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று. 10 ஆண்டு கால அந்த கொத்தடிமை ஆட்சிகளையும் பாருங்கள், 4 ஆண்டு கால தலைவர் தளபதியினுடைய ஆட்சியும் பாருங்கள். சொன்னதையும் சொல்லாதையும் எல்லாம் செய்திருக்கார். 2 மணி நேரம் பேசலாயா அவருடைய தலைவருடைய இதை, 2 மணி நேரம் இந்த திட்டங்களை பேசலாயா? வேற எந்த ஆட்சியிலையும் செய்யலையா? யுனைடெட் நேஷன் பாராட்டுறாயா? யுனைடெட் கிங்டம் பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்முடைய திட்டத்தை எடுத்துட்டு போறாயா? கனடா அரசாங்கம் நம்முடைய திட்டத்தை எடுத்துட்டு போறாயா? காலை உணவு திட்டத்தை, மக்களோடு மருத்துவம், மக்களை தேடி மருத்துவம், இன்றைக்கு யுனைடெட் நேஷன் அனைத்து நாடுகளுடைய கூட்டமைப்பு இன்றைக்கு பாராட்டுகிறது. அதெல்லாம் விடுங்கயா, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கணும்யா. ஆனா இன்னைக்கு ஆய்வுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா யாரெல்லாம் இருக்கிறார்கள்? பழனிசாமி அவருடைய தியாகத்தை பாருங்கள், அண்ணாமலை அவருடைய தியாகத்தை பாருங்கள், சகோதரர் சீமான் அவருடைய தியாகத்தை பாருங்கள், இன்றைக்கு பேசினீர்களே ஒரு நடிகர் அவருடைய தியாகத்தை பாருங்கள். இந்த தலைவரை தளபதியை எதிர்க்கிற இந்த கூட்டத்தினுடைய தியாகம், அவருடைய வரலாறு, ட்ராக் ரெக்கார்டு என்று சொல்லப்படுகிற அவர்களுடைய அரசியல் வாழ்வு எப்படி என்று மட்டும் ஒப்பிட்டு பாருங்கள், தெரியும். யாரு இன்னைக்கு உண்மையிலேயே இன்னைக்கு சொன்னாரே, பாஜகவோடும் உங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டாரே, உனக்கும் பாஜகவுக்கும் என்ன தொடர்புன்னு தான் நாங்க பார்க்கிறோம். அரசியல் ஆய்வு எப்படி போகுது தெரியுமா? இவன் கணக்கு ஏவி விட்டது நடிகர் விஜயை ஏவி விட்டது அவங்க அப்பாவும் அம்மாவும் இல்லை, அப்ப மோடி தான் ஏவி விட்டுருக்காரு. நீ போ, நீ கட்சி ஆரம்பி, இல்லைன்னு சொன்னா உன் வருமான வரியெல்லாம் எடுப்பேன்.
பயந்து போய் அதை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. என்ன திட்டத்தில் அவன் சொல்றான் தெரியுமா? அவர் கிறிஸ்தவரான், அதனால மைனாரிட்டி ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போற ஓட்டை அவர் பிரிப்பாராம், பட்டியலின மக்களுடைய ஓட்டெல்லாம் பிரிப்பாராம், அப்ப இவங்க வந்துருவாங்களாம். இதுதான் என் அரசியல் ஆய்வு, இதுதான் என் விஜய்க்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு. அதுக்கு தான் ஏன் இப்படி பேசி வச்சு மனப்பாடம் பண்ணி பண்ணி படத்தில் வசனம் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. Men may go, men may come. என்னடா டேய் டேய், என்ன ஏன் men may go, men may come, I am forever. இது என்ன படம்? குருவியா? What is என்ன நாடகம்? உன்னுடைய அசைன்மெண்ட்டு திமுக ஓட்டை பிரிக்கணும். அப்ப பழனிசாமி போனார, சும்மா இருந்தாரா? ஐயோ நாம மட்டும் இருந்தா ஜெயிக்க முடியாது, இந்த சீமானையாவது விஜயாவது எப்படியாவது தட்டிக்கிட்டு வாங்குறான். போ பத்திரிக்கை பார்த்தீங்களா? இந்த ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தன் வந்தாதான் இவங்ககிட்ட ஒரு 3% அவங்ககிட்ட ஒரு 4% இருக்குதுன்னு அப்படி இப்படி பேசி நம்ம அண்ணன் சதாசிவம் இந்த ஊர்ல எம்எல்ஏ இருக்காரா, எம்சி அரசு 23ஆம் புலிகேசியே, அவர் தலைவர், அவர் போடுற போட்டு 10.5 கொடு, 5 கொடு, 20 கொடு. எந்த அளவு உனக்கு 20% கொடுத்தாரியா? வேற யாரையா கொடுத்தா? இவங்கெல்லாம் சேர்த்திட்டாங்களாம். அப்போ அன்புமணிக்கு ராஜ்யசபா பதவியை கொடுத்துட்றேன்னு முடிவு பண்ணிட்டாராம். பதவி மட்டும் இல்லை, மற்றது இத்தியாதி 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 வழக்கமா நடக்கிறது. இத்தனையும் பேசி முடிச்சாச்சு. ஆனா இதெல்லாம் பத்தாதையா, இன்னும் ஒரு 6% தேவையா, இந்தியா டுடே 5% எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு சொல்லிட்டாயா, அப்ப சீமானையோ விஜயவோ கொண்டு வாயாங்கிறான். இவன் எவனுமே
விஜயா விஜயா
புரியல தம்பி எனக்கு.
நீங்க சீமானு விஜயின்னு என் காதுல விழுந்து.
ஏதோ ஒரு இவெல்லாம் மனசுல நம்ம நிலைச்சு நிக்கிற அளவுக்கு தியாகத்தை பண்ணல, அதனால பேரை ஒழுங்கா சொல்ல முடியல எங்களால. ஏன்னா இவெல்லாம் பாருங்க, நீ மதிய கூப்பிட்டு அம்மையார் டாக்டரேட் படித்தவங்க, அவங்க இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் அவங்க வந்து இந்த மேடையில் கொள்கை பிரகடனம் செய்கிறாங்க. தம்பி மதி பொதுவானவர், திராவிட கொள்கைகளில் வந்து ஈடுபாடு கொண்டிருக்கிற தோழர் அவர். இவங்கெல்லாம் நான் நீ எல்லாம் உட்காந்து ஏண்டா இந்த நாட்டுக்கு பணத்தை கொடுறா, புயலில் ஏற்பட்ட சேதத்தை கொடுறா, மொழியை புகுத்தாதரா, இந்த தொகுதியை பிரிக்கிறது சீரமைக்கிறது கரெக்டாக பண்ணுடா, இந்த பொம்பளைங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க உங்களுக்கு 4000 கோடி நிறுத்திட்டியடா, இது பட்டினி வறுமை ஒழிப்பு திட்டத்தில் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் அதிகமாக இருக்குது, முன்னணியில் இருக்குது, வறுமை ஒழிப்பு திட்டத்தில் நம்பர் 1 இருக்குது, இந்த கூலியை கொடு, பிள்ளைங்க படிக்கணும் 2100, இதெல்லாம் நம்ம கேட்குறோம். அவன் என்ன கேட்குறான்? அதிகாரத்தை மட்டுமே கேட்குறான். அவனுடைய நடவடிக்கை இதுதான், நம்முடைய நடவடிக்கை மக்கள் பணி. ஆகவே தமிழ்நாடு போராடும், வெல்லும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.